VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 30-11-2025 ஞாயிற்றுக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு மற்றும் ஒரு வெற்றி செய்தியை கேள்விப்படுதல், இந்த இரண்டும் நடக்கும் இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் கிடைக்கும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். சற்று கண் அயர்ந்தால் கூட வரவேண்டிய லாபம் வராமல் போகலாம். விழிப்புடன் இருக்க வேண்டும் இன்று. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். வேலையில் உள்ளோருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செய்யும் வேலையில் கூடுதல் கவனம் தேவை. இன்றைய தினம் நீங்கள் எதை செய்தாலும் சிரத்தையோடு செய்யுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். யோகம் உண்டு. அதுவும் வீடு தேடி வருகிறது அந்த யோகம். நல்ல நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் கையருகே வந்தாலும் உங்களால் அதை பிடிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. எனவே கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வீண் பிரச்சனைகளை தருவதற்காகவே ஒரு சிலர் அவதரித்து வந்தது போல் இன்று இருக்கிறது. விழிப்புடன் இருக்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்லது நடக்கும், நன்மை கிடைக்கும். யாரால்? அந்நியர்களால் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவு விஷயத்தில் சற்று கூடுதல் கவனம் இன்று வேண்டும். வீண் மனக்கசப்பு ஏற்படலாம், கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களால் உங்களுடைய நண்பர்களுக்கும் அந்த நண்பர்களால் உங்களுக்கும் நன்மைகள் நடக்கும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் தலையீட்டால் நீங்கள் சற்று சிரமப்பட வேண்டிய நாளாக இந்த நாள் காட்டுவதால் கவனம் வேண்டும். அதுவும் அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாமல் இருங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெடுநாள் பகை இன்று உங்கள் முயற்சியால் நல்ல உறவாக மாறும். நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காத்திருந்து காத்திருந்து கண் பூத்தது என்று சொல்வார்களே, அதுபோல் ஒரு நிகழ்வு இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. கூடுதல் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். ஒரு உயர்வு, பதவியோ பட்டமோ ஏதோ ஒன்று, ஒரு உயர்வு இன்று வரும்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்தது விரும்பியது நடக்கும், கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கூடுதல் கவனம் தேவை. உங்களுக்கு வேண்டியதை, உங்களுக்கு சொந்தமானதை அனுபவிக்க கூட நீங்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டான சூழல் ஏற்படுகிறது. கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல முயற்சி இன்று உங்களால் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த முயற்சி வெற்றி பெற்று பெரும் நன்மையை வருங்காலத்தில் தரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை செய்தாலும் இன்று சரிவர நடக்கவில்லை. இத்தனை நாட்களாக ஒழுங்காக நடந்தது இன்று ஏன் நடக்கவில்லை என்ற ஒரு கவலை இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதுவும் அதில் விசேஷம் என்னவென்று சொன்னால், ஒரு உண்மையை சொல்லி நல்லதை பெறுகின்றீர்கள். அற்புதமான நல்ல நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவை அறிந்து அளவாக பேச வேண்டும் என்று, இதில் கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களை உயரப்படுத்துவதற்கு, நீங்கள் உயர்வதற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இன்று வெற்றியை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்வதறியாது திகைக்கும் நிலை இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. எது தலை எது வால் என்று இன்று புரியவில்லை உங்களுக்கு. சற்று கவனம்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரய செலவுகள் சற்று அதிகமாக காணப்படுகிறது. எந்த செலவு செய்வதாக இருந்தாலும் அது தேவையா என்று முதலில் பாருங்கள். இன்று அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.